வாழைப்பூல வடை சாப்பிட்ருப்பீங்க, உசிலி சாப்பிட்ருக்கீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வாழைப்பூல அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துடணும். ஏன்னா நிறைய தோற்பு சத்து இருக்கிறதுனால அதை வடிகட்டிடணும்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சமாக கடலை பருப்பில் வந்து ஊற வச்சுட்டேன். அதில் மிளகா வத்தல் போட்டு அரைச்சி எடுத்துட்டு இட்லி குக்கரில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டீம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அதை நல்லா அந்த வடகறிக்கெல்லாம் பண்ணுற மாதிரி உதுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். கடலை பருப்பு இந்த மாதிரி உதுத்து வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, பூண்டு தட்டி போட்டுடணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு போகணும், நான் மறந்துட்டேன், அதனால ரெண்டாவதாக போட்டேன். சின்ன வெங்காயம் வணக்கிட்டு அப்புறம் நம்ம அந்த வேக வச்ச கடலை பருப்பு, அதுக்கப்புறம் வாழைப்பூ எல்லாமே நல்லா வணக்கிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் நான் ரசம் கொஞ்சம் மொக்கையாக வைப்பேங்க. இந்த தடவை சூப்பராக வச்சிருந்தேன் தக்காளி ரசம். அப்படியே பாப்பா பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு வெயில்னா வெயில், அப்படிதாங்க வெயில். நம்ம வடகம் எல்லாம் போட்டிருக்கேன், அடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன். ஒன்று போல இருந்துச்சு. சர்வேஸ்வரனையும் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி தாய் மீனாட்சிக்கு கொடுத்துட்டா. அடுத்த vlogல பார்க்கலாம்.